ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட்டை பார்த்துடலாம். சிஸ்டர், இந்த டவுட் நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். என்ன இது, எனக்கு மன பிரச்சனை. பேக் அளவு வச்சு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறோம், ஆனால் பேக்கை விட நம்ம ஃப்ரண்ட்டு டாட்டை அதிகமாக பிடிக்கிறோம். அப்போது சைடு ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் அளவு கம்மியாக இருக்குது. எப்படி ஈவனாக ஜாயின் பண்ணுறது? Please reply. முடிஞ்சால் ஒரு வீடியோ போடுங்க. அந்த டவுட் கண்டிப்பாக உங்ககிட்ட கிளியர் ஆகும்னு நைட்டு எல்லாமே இல்லை நைட்டு எல்லாம் இதே யோசனை. இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது சிஸ்டர். அவங்கவுங்க இடுப்பு சைஸை பொறுத்து இடுப்பளவு வந்து மார்பு சுற்றளவை விட இடுப்பளவு வந்து ஒரு நாலு இன்ச்சு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நேராகவே கோடு போட்டாலே அது கரெக்டாக தான் இருக்கும். சைடில் உள்ள தையலுக்குள்ள கோடை வந்து நம்ம நேராக போட்டாலே கரெக்டாக தான் இருக்கும். ஹிப்பு சைஸ் பெருசாக பெருசாக தான் நம்மளுக்கு வந்து கிளாத்து ஷார்ட்டேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போது அந்த சிஸ்டர் வந்து கரெக்டாக என்ன டவுட்டு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேக் பார்ட்டை நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம். பேக் பார்ட்டில் டாட்டோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் தான் விட்டுருக்கோம். ஒரு இன்ச்சு விட்டு நம்ம வந்து டாட்டு பிடிச்சிருவோம். ஓகேங்களா? இதே நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து ஃப்ரண்ட் பார்ட் அளக்கும்போது ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம கட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அப்படியே தூக்கி ஃப்ரண்ட் இது கிளாத் மேலே போட்டு இங்கே ஷோல்ட்ரு ஆர்ம் ஹோலு எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து இந்த இடத்துலையும் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரைட்டாகவே கோடு போட்டு அப்படியே கட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணும்போது இந்த இடத்துல உள்ள அகலமும் இங்கே வந்து டாட்டுக்காக நம்ம அகலமாக பிடிக்கிறோமா, இங்கே வந்து கம்மியாக பிடிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பிடிக்கும்போது எனக்கு வந்து சைடு ஜாயிண்ட்ல ப்ராப்ளம் வராதா, சைடில் கிளாத் பத்தாமல் போகாதா, இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல பத்தாமல் போகாதா அப்படிங்கிறது தான் அவங்களோட டவுட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டையும் பேக் பார்ட் அளவுக்கு கட் பண்ணோம், அகலத்தில் அதே அளவுக்கு கட் பண்ணோம் அப்படின்னா இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வரும்ல, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு மார்க் பண்ணும்போது இந்த ஷோல்ட்ரு ஆர்ம் ஹோல் எல்லாமே அதில் உள்ளதை அப்படியே மார்க் பண்ணிவிடுவோம். கரெக்டுங்களா? அதில் என்ன இருக்கோ நம்ம வந்து அப்படியே மார்க் பண்ணிவிடுவோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஓகே, இந்த மாதிரி மார்க் பண்ணுறப்போ இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ நான் கட் பண்ணது இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், நான் இதில் கூட பின் போட்டு கூட காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது பேக் பார்ட் இருக்குது, ஃப்ரண்ட் பார்ட் இருக்குது. இதை நான் அப்படி திருப்பி பார்க்கும்போது இப்போ இந்த அளவு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே உள்ள அகலம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகியிருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அதிகமாக விட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது துணி பத்தாமல் இருக்கிறது மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ராப்ளம் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிப்பு சைஸ் வந்து இந்த அப்பர் செஸ்ட்டை விட, அதாவது மார்பு சுற்றளவை விட இடுப்பு சுற்றளவு வந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு மேலே, அதாவது இது முப்பத்தி ஆறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, முப்பது அந்த மாதிரி நாலு இன்ச்சுக்கு மேலே கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே இந்த லைனை போட்டுடலாம். ஒருவேளை இங்கே முப்பத்தி ஆறு இருக்குது, இங்கே முப்பத்தி நாலு இருக்குது, இதுக்கும் இதுக்கும் ரெண்டு இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் நம்ம வந்து இதுக்காக நம்ம எல்லாத்தையும் போட்டு கணக்கு பண்ணிட்டுலாம் கிடக்க முடியாது. அதுக்கு நம்ம ஒரு ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு இன்ச்லாம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இங்கே அகலம் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதை சொல்றதுக்காக தான் வந்தேன். இங்கே அகலம் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இங்கே எவ்வளோ அகலம் கொடுக்கறது அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ இதில் நான் கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஒருவேளை கட் பண்ணாமல் இந்த கிளாத் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், இப்படி இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதாவது இந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த இடத்துல வந்து துணி இப்படி நீட்டாக இருந்திருக்கும். நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருப்போம், ஆர்ம் ஹோல் மார்க் பண்ணியிருப்போம், இந்த இடம் மார்க் பண்ணியிருப்போம், எல்லாமே மார்க் பண்ணிட்டு நெக்கு உங்களுக்கு தேவையான அகலம்லாம் மார்க் பண்ணிக்கிட்டு எல்லாமே முடிச்ச பிறகு இங்கே ஃப்ரண்ட்டோட லென்த்லாம் குறிச்சிருங்க. குறிச்ச பிறகு அதுக்கப்புறம் இங்கே டாட்டு குறித்து இங்கே எவ்வளோ அகலம் டாட்டு வரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கோட்லேயே நீங்கள் குறிச்சிருப்பீங்க. ஓகேங்களா, இந்த கோட்லேயே நீங்கள் வந்து குறிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த ஷேப் எடுப்பீங்க. ஓகேங்களா, இந்த ஷேப் எடுப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த ஷேப் எடுப்பீங்க. இப்போ இந்த ஷேப் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டாட்டை வந்து நீங்கள் எப்போதும் எப்படி மார்க் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இந்த டாட்டுக்கு தேவையான அகலத்துக்கு நீங்கள் எவ்வளோ தேவையோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ண பிறகு இங்கே ஸ்ட்ரைட் லைன் போட்டிருப்போம். அதாவது இங்கேருந்து ஃப்ரண்ட் லென்த்தை குறித்து இங்கே வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டிருப்போம். அந்த லைனில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வந்திருக்கு அந்த பிளவுஸில். இப்போ இது ஆக்சுவலாக எனக்கு தைச்ச பிளவுஸ், எனக்கு கட் பண்ண பிளவுஸ் தான். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று இடுப்பு சுற்றளவு. ஓகேங்களா, இப்போ இடுப்பு சுற்றளவை இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இந்த கோடு மாதிரி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கோட்ல இருந்து நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் டாட் இருக்கு பாருங்க, இங்க வந்து டாட்டுக்கு அர்க்காத் பண்ணிருக்கோம் பாருங்க, இங்க வரைக்கும் நம்ம எனக்கு வந்து இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ஒன்று சொன்னோம்னா அதை நாலா டிவைட் பண்ணோம்னா ஏழே முக்கால் வரும். ஓகேங்களா, ஏழே முக்கால் வருது. அந்த ஏழே முக்காலை நான் இங்க இருந்து இங்க ஃபர்ஸ்ட் இந்த டாட் வரைக்கும் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ எனக்கு ரெண்டே கால் வருது. இப்போ அந்த ரெண்டே காலை இந்த இடத்த விட்டுறணும். இந்த இடத்த வந்து நம்ம டாட்டு பிடிச்சோம்னா என்ன ஆயிடும், உள்ள போயிடும். அப்ப என்ன பண்ணிடணும், இந்த இடத்த விட்டுட்டு நம்மளுக்கு இங்க இருந்து இங்க அளக்கும் போது என்ன வந்துச்சு, ரெண்டே கால் வந்துச்சு பாத்தீங்களா. அந்த ரெண்டே காலை இங் திரும்ப இந்த கோட்டில், அதாவது இந்த அருக்காத்துக்கிட்டு நேரா வச்சுக்கணும். அதாவது இங்க உள்ள அகலம் எடுத்துக்கணும், இங்க உள்ள இங்க எவ்வளவு இருக்கோ அதை விட்டுறணும். விட்டுட்டு இங்க என்ன அகலம் எடுத்தோமோ அந்த அகலத்தை இங்க வச்சு நீட்டா நம்ம இப்படியே வச்சோம் அப்படின்னா எனக்கு வந்து ஏழே முக்கால் எந்த இடத்துல வருதோ, இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏழே முக்கால் வருது. இந்த ஏழே முக்கால் வர்றது இடத்துல இருந்து நம்மளுக்கு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேல எவ்வளவு ஏத்தணும் அப்படிங்கிறது நம்ம சைடு ஜாயின், அதாவது பிளவுஸ் வச்சு எடுக்கிறதுலாம் ஈஸி தானே. எந்த இடத்துல நம்ம வந்து இங்க இருந்து நம்ம இங்க தையலுக்கு விட்டுட்டு நம்ம ஏத்துவோம் பாத்தீங்களா, அது வந்து கரெக்டா இதுக்கு நேரா மார்க் பண்ணி நம்ம வந்து கிராஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை வராது. கரெக்டா இதுக்கு நேரா நான் மார்க் பண்ணி இங்க போட்டிருக்கேன்னா இது வந்து ரெடி அளவு, அதாவது இடுப்பு சுற்றளவு நாலா டிவைட்னு அப்படியே வச்சு மார்க். இதுக்கு அப்புறமா நம்ம வந்து தையலுக்கு தேவையான அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கு தேவையான அளவு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுக்கலாம். இது வந்து இங்க இங்க கிளீ கீழே வரைக்கும் நமக்கு கிளாத்து வராது இல்லை, ஏன்னா நம்ம ஏத்தி கட் பண்ணிடுவோம். அதனால நம்ம வந்து இந்த இடத்த விட்டுட்டோம். இப்போ நான் சிம்பிளா ஒரு தடவை புரி சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க.
நார்மலாக ஷோல்டர் ஆர்ம் ஹோல் எல்லாமே மார்க் பண்ணிக்கணும். நெக்கு எல்லாமே நீங்கள் எப்போதும் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டோட லென்த்து மார்க் பண்ணிக்கோங்க. லென்த்து மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டாட்டு எந்த இடத்துல வரும் அப்படிங்கிற அகலம் நீட்டு ரெண்டையுமே குறிச்சிக்கோங்க. குறித்த பிறகு இந்த வளைவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோடு நீட்டாக அப்படியே இருக்கும். இந்த கோட்டில் வந்து இந்த கோடு எப்படி வந்துச்சுன்னா ஃப்ரண்ட்டோட லென்த்தை வச்சு குறுக்க ஒரு கோடு போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த கோடு அப்படியே இருக்கும். இந்த கோட்டில் நம்ம என்ன பண்ணணும்னா ஹிப் ரவுண்டு நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கோ அதை வந்து நாலாக டிவைட் பண்ணி நம்ம வந்து இதில் மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு முப்பத்தி ஒன்றுனா ஏழே முக்கால் வரும். ஏழே முக்கால் வந்து இந்த ஃபோல்டிங்லேருந்து இங்கே ரெண்டே கால், அதாவது இந்த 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 ஃப்ரண்ட் பார்ட்டில் அளக்கணும். கரெக்டாக இங்கேருந்து இங்கே வைக்கும்போது ரெண்டே கால் வருது. இந்த ரெண்டே காலை இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடு எதுக்காக போட்டிருக்கேன்னா ஹூ காஜா பட்டிக்காக போட்டிருக்கேன். அதனால இதை வந்து நான் சேர்க்க மாட்டேன். கரெக்டாக அந்த ஃபோல்டிங்லேருந்து தான் சேர்க்கணும். இப்போ ரெண்டே கால் இங்கே வருது. அதாவது இந்த அர்க்காத்து வரைக்கும் ரெண்டே கால் வருது. இந்த டாட்டை பிடிச்சதுனால இது பிடிப்போம், அதனால இது உள்ளே போயிடும். அதனால அந்த டாட்டை விட்டுட்டு இங்கே வந்து ரெண்டே காலை இங்கே வச்சுட்டு திரும்ப நான் இங்கே எடுக்கும்போது ஏழே முக்கால் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துக்கு நேராக நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், இங்கே எவ்வளோ தூரம் ஏற்றணுமோ ஏற்றி நம்ம வந்து வளைவு போட்டுக்கணும். வளைவு போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ உங்கள் விருப்பம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து கிராஸில் போட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஓகேவா சிஸ்டர்? புரிஞ்சிச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று ஸ்டிச் பண்ணதை vlog மாதிரி போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து மொபைல் எடுத்தேன். கடைசியில் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. சரி அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம், ஏன்னா தூங்காமல் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம சாரி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம் அப்படிங்கிறதுல ரிப்ளை பண்ணதுலேயே டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அதாவது டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி கிட்ட வந்துருச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம போட்டால் இருக்க வேணாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவை நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நேற்று என்ன நான் ஸ்டிச் பண்ணேன், இன்றைக்கி என்ன ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு நாளைக்கு வந்து போடுறேன். அதுவும் சூப்பராக இருக்கும் ட்ரெஸ் எல்லாமே. நாளைக்கு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.